வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
கடாய் காஞ்சிச்சு. ஒரு 3 ஸ்பூனு நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. ஆயில் தேவையானதளவு, வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஜீரகம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சம். சாம்பார் வெங்காயமாக 100 கிராம் நான் எடுத்திருக்கேன். தோல் உரிச்சிட்டு அப்படியே முழுசாக போட போகிறேன். சாம்பார் வெங்காயம் எதனாலனா குளிர்ச்சி. இந்த மாதிரி முழுசாகவே போட்டுருங்க. சாம்பார் வெங்காயம் எதனாலனா நமக்கு இனிமேல் வந்து வெய்ய நாள் வந்துருச்சு. அதனால் வந்து வெந்தயம் வந்து ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியான பொருள். சாம்பார் வெங்காயமும் நல்லா உடம்புக்கு குளிர்ச்சியான பொருள். கருவேப்பிலை போட்டுடலாம். பூண்டு வந்து ஒரு 10 பல்லு உரிச்சு வச்சுக்கோங்க. பூண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு வதங்கும் போது நான் வந்து பெரிய வெங்காயம் 2 நறுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கோ. நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரம் வதங்கிடும். இப்போ வந்து நான் பெரிய தக்காளி 2 நறுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கேன் 2 தக்காளி, இதை போட்டுக்கலாம். தக்காளி வந்து கட் பண்ணி போட்டிருக்காங்களே, மறுபடியும் வந்து அரைச்சி வச்ச தக்காளியும் போடுறாங்களே, எதனால நினைக்காதீங்க. அரைச்சி வச்ச தக்காளி வந்து நல்லா கிரேவியாக குழம்பு ரொம்ப நல்லா வரும், அதுக்காக தான். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கத்திரிக்காவை 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து அப்படியே பீஸை தனியாக எடுக்கக்கூடாது, கொஞ்சம் இது ஓரளவு கட் பண்ணி நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா முழுசாக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியில் கட் பண்ணி நம்ம சமையல் பண்ணும்போது தான் கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டுடணும், முன்னாடி கட் பண்ணி வைக்கக்கூடாது. கத்திரிக்காய் கொஞ்ச நேரம் வதங்கட்டுமா. நம்ம பாருங்கம்மா, கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம 4 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் போட போகிறோம். 100 கிராம் புளிமா நான் வந்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ புளி தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். உப்பு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் இல்லைங்களா கொஞ்சம். இப்போ வந்து தேவையான அளவு திட்டமாக போட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சா 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். 10 நிமிஷம் ஆயிடுச்சுமா. நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக கிரேவியாக வந்துருக்கணும். ரொம்ப கிரேவியாக இருக்கக்கூடாது குழம்பு, இந்த மாதிரி குழம்பு அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக அந்த ஸ்வீட்டுக்காக வெல்லம் போட போகிறோம். வெல்லம் போட்டால் நமக்கு வந்து கொஞ்சம் குழம்பு நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அந்த புளிப்பும் கூட அந்த ஸ்வீட்னஸ் கொஞ்சம் கலந்துருக்கும்.
இது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்றதுனால நல்லெண்ணெய் வந்து இறக்குற டைமில் மேலே கொஞ்சமாக ஆயில் போட்டுருங்க. நல்லெண்ணெய் போடுங்க. ஃபைனலாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுமா. நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம இப்போ டிஸ்பிளேல பார்க்கலாம். சூப்பரான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுமா. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் தயங்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். Thank you.